எல்லாம் நல்லா கேட்டுக்கோங்க, எல்லாரும் சேர்ந்து டூர் போக போறோம்.
என்ன வாங்க போவோமா?
வாழாயன் வாழ்வை வாழவே.
இன்றைக்கி இந்தியாவில் டூர் அப்படிங்கிற விஷயம் ரொம்ப காமன் ஆகிடுச்சு. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே போகிறோம் அப்படிங்கிறத நம்மளே ஆர்கனைஸ் பண்ணி என்ன மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட்டேஷனில் போகிறோம், என்ன சைட்டுக்கு போகிறோம், என்ன ஸ்டே, என்ன ஃபுட்டு எல்லாமே நம்மளே ஆர்கனைஸ் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி அப்படி கிடையாது. ஆர்கனைசர், பேக்கேஜர், ஹாலிடேஸ்ன்னு சொல்லிட்டு நிறையா நமக்கு கன்வீனியன்ஸ் பண்ணுற மாதிரி நிறையா வந்துட்டாங்க. ஸோ அவங்கள யூஸ் பண்ணி நம்ம போகலாம். அதே மாதிரி இன்றைக்கி இன்டர்நேஷ்னல் டூர் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலையும் தமிழ்நாட்டிலையும் ரொம்ப பாப்புலராக ஆகிடுச்சு. நமக்கு வந்து கிட்டத்தட்ட இன்றைக்கி இன்டர்நேஷ்னல் டூருன்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் கண்ட்ரிக்கு விசா ஃப்ரீ கண்ட்ரி நமக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் கண்ட்ரி கொடுக்குறாங்க. அந்த டுவெண்ட்டி சிக்ஸ் கண்ட்ரியில் நம்ம ஒரு அஞ்சு கண்ட்ரி சூஸ் பண்ணியிருக்கோம், அதை பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம thailand. இன்றைக்கி இன்டர்நேஷ்னல் டூர்னு ஆரம்பிச்சிங்கன்னா பாய்ஸ் trip ஆகட்டும், ஃபேமிலி, ஹனிமூன் எல்லாத்துலேயுமே ஃபஸ்ட்டு வந்து நிற்கிறது thailand தான் எல்லாருமே சொல்லுவாங்க. ஏன்னா அங்கே பார்க்குறதுக்கு நிறைய இடமும் இருக்குது, நமக்கு விசா ஃப்ரீ என்ட்ரியும் இருக்குது. கிட்டத்தட்ட அறுபது நாள் அந்த ஊர் கவர்மெண்ட் வந்து நமக்கு விசா ஃப்ரீ என்ட்ரி கொடுக்குறாங்க. இங்கே பார்க்குறதுக்கு பூக்கெட், கராபி, அதுவும் இல்லாமல் நிறையா ஐலாண்ட்ஸு, ஃபுட்டுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் ஃபுட்டுமே அங்கே கிடைக்கும். உங்களுக்கு ஹோட்டல்ஸ் எல்லாருமே கொஞ்சம் த்ரீ ஸ்டார்லேருந்து எல்லா ஹோட்டல்ஸுமே அவைலபிளாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மலேசியா. இப்போ காமனாக ஃபேமிலி டூர் போகிறவங்க எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணுறது மலேசியா. மலேசியாவில் கிட்டத்தட்ட நமக்கு தேர்ட்டி டேஸ் வந்து அந்த ஊர் கவர்மெண்ட் நமக்கு விசா ஃப்ரீ என்ட்ரி கொடுக்குறாங்க. அதாவது இந்தியன் பாஸ்போர்ட் ஹோல்டர்ஸ்க்கு விசா ஃப்ரீ என்ட்ரி கொடுக்குறாங்க. நம்ம ஸோ அங்கே போய்க்கலாம். அங்கே பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து இப்போ thirty first December twenty twenty six வரைக்கும் தான் சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேலே இன்க்ரீஸ் ஆகுமா அப்படிங்கிறத அந்த ஒரு கவர்மெண்ட் வந்து நமக்கு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. நம்ம அதை பொறுத்து எப்படின்னு பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மலேசியாவில் நமக்கு சுற்றி பார்க்க நிறைய இடம் இருக்குது. Kuala Lumpur city, Batu Caves. Batu கேவ்ஸ்னால் உங்களுக்கு தெரியும், பத்துமலை முருகன், உயர வேர்ல்டுலேயே நமக்கு பெரிய சிலை உள்ள ஒரு முருகன் கோவில் வந்து மலேசியாவில் இருக்குது. அங்கே நம்ம ஃபேமிலி trip ஆகட்டும் மற்ற trip போகிறதுக்குமே நமக்கு நம்ம இந்தியன் கல்ச்சர் மாதிரியே உங்களுக்கு இருக்கும். ஸோ அதனால நீங்கள் ஃபேமிலி trip போகிறீங்கன்னா அதை ப்ரிப்பேர் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மலேசியாவுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்து கண்ட்ரியான nepal, bhutan ரெண்டு கண்ட்ரியுமே நம்ம சொல்கிறோம். nepal பார்த்தீங்கன்னா பை ரோடாகவும் அக்சஸ் பண்ணிக்கலாம், பை ஃப்ளைட்லையும் போய்க்கலாம். nepal இல் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன, நம்ம இந்தியன் கரன்சி அங்கே யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு ஸ்டே, அக்கமண்டேஷன், ஃபுட்டு எல்லாமே உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் இருக்கும். அங்கெல்லாம் மக்களுக்குமே இந்தியன் சார்ந்து கொஞ்சம் இருக்கிறனால உங்களுக்கு பழகவும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா bhutan. பூட்டானில் வந்து விசா ஃப்ரீ என்ட்ரி தான், பட் ஆனால் பர்மிட் இருக்குது. பர்மிட் வந்து இனிஷியலாக நம்ம போகும்போது செவன் டேஸ் கொடுக்குறாங்க. செவன் டேஸ்க்கு அப்புறம் நம்ம வேணும்னா அப்படி நமக்கு வந்து எக்ஸ்டெண்ட் வேணும் அப்படின்னா தேர்ட்டி டேஸ் வரைக்கும் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு அந்த ஊர் கவர்மெண்ட்ல இமிகிரேஷன் ஆஃபீஸில் நம்ம போயிட்டு அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். நமக்கு கிட்டத்தட்ட அங்கே thousand two hundred rupees sustainable development fees அப்படிங்கிறது பர் டேக்கு சார்ஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆயிரத்தி இரநூறுபாய் இந்தியன் ருபீஸ்க்கு வந்து நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும் பூட்டானில். அதே மாதிரி அங்கேயுமே உங்களுக்கு அக்காமடேஷன், ஃபுட் எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும். ஸோ அங்கேயுமே சுற்றி பார்க்குறதுக்கு நிறைய இடம் இருக்குது. அதுக்கடுத்து நம்ம லிஸ்ட்டில் இருக்கிறது iran. என்னடா இவன் ஈரானை சொல்கிறானே, iran வந்து ஒரு வார் நடக்கிற கண்ட்ரி, ஸோ அங்கே போகலாமா, இல்லை அங்கே பார்க்க என்ன இருக்குது, பூக்கெட் இது மாதிரி இருக்குமா அப்படின்னு நினச்சிங்கன்னா, அதாவது பூக்கெட்டு நீங்கள் thailand, மலேசியா இதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது iran வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீல் கொடுக்கும். ஏன்னா வந்துட்டு இதை கம்பேர் பண்ணும்போது அது ஒரு டிஃப்ரெண்டான இடம். iran சேஃபான நாடு தான். இப்போ அந்த வார் நடக்கிறனால அங்கே யாரும் இப்போதைக்கு நீங்கள் பிளான் பண்ண வேண்டாம். அப்படி போகிறீங்க அப்படின்னா அந்த வாரெல்லாம் முடிஞ்சு ஒரு நல்ல நிலைமைக்கு வரும்போது நீங்கள் iran வந்து சூஸ் பண்ணலாம். ஈரான்லையுமே அது மாதிரி முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம இன்டர்நேஷ்னல் கார்ட்ஸ் எல்லாம் அங்கே யூஸ் ஆகாது. ஸோ அங்கே உள்ள கரன்சி தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் போகிறீங்கன்னா ப்ரீ பிளான்டாக அங்கே உள்ள கரன்சியவே ஃபுல்லாக வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. அங்கேயுமே நமக்கு ஃபுட்டு, ஸ்டே எல்லாமே பட்ஜெட்டான ரேட்டில் வந்து கிடைக்கும். அங்கே உள்ள மக்களுக்கு வந்து இந்தியன் மேலே ஒரு தனி பிரியம்னே சொல்லலாம். ஏன்னா அங்கே உள்ள மக்கள் இந்தியன் சொன்னாலே அவங்க கூட பழகுற விதம் எல்லாமே நல்லாயிருக்கும். அங்கேயும் பார்க்குறதுக்கு நிறைய இடம் இருக்குது. ரசட், இஃபகான் அந்த மாதிரி நிறைய இடம் இருக்குது. நீங்கள் எல்லா இடமே சுற்றி பார்க்கலாம். அதுக்கடுத்து நம்ம இதில் இருக்கிறது வந்து kazakhstan. Kazakhstan பார்த்தீங்கன்னா இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரொம்பவும் நெருக்கமான இடம்னு சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்தியன் மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மெடிக்கல் கோர்ஸ் அதிகமாக வந்து கஜகஸ்தானில் தான் பண்ணுறாங்க. டாக்டரேட் ஆகட்டும், அதர் மெடிக்கல் கோர்ஸ் ஆகட்டும், எல்லாமே நமக்கு வந்து கஜகஸ்தானில் தான் பண்ணுறாங்க. கஜகஸ்தானில் பார்க்கறதுக்கு அல்மைட்டி, அஸ்தானா நிறையா இடம் இருக்குது. அங்கேயுமே நமக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி எல்லாமே இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா யூரோப்பியன் ஸ்டைலும் டர்க்கி ஸ்டைலும் நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை பார்த்து நம்ம அங்கே போய்க்கலாம். அங்கே பிளான் பண்ணும்போது ஃப்ரோஷன் லேக்கு, லேக்கு எல்லாமே இருக்குது. ஸோ நம்ம அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். அங்கேயுமே உங்களுக்கு பட்ஜெட் எல்லாமே இதுவாக இருக்கும். நீங்கள் இயர்லியாகவே புக் பண்ணீங்கன்னா டிக்கெட் ரேட்டுமே வந்துட்டு கம்மியான ரேட்டில் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நான் சொன்ன அஞ்சு கண்ட்ரியுமே நீங்கள் உங்கள் இன்டர்நேஷ்னல் trip பில் வந்து கன்சிடர் பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடி தான் வந்துட்டு நமக்கு வந்து இன்டர்நேஷ்னல் trip போக ரொம்ப பயமாக இருக்கும். ஏன்னா வந்துட்டு ஃபுட்டு எப்போ இருக்குன்னு தெரியாது, ஸ்டே எப்போ இருக்குன்னு தெரியாது, ஹோட்டல்லாம் இங்கேயே புக் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கும், கைடு வந்து அங்கே போய் தேடுற மாதிரி இருக்கும். இந்த பிரச்சனைலாம் இப்போ கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு இங்கேயே வந்துட்டு ஹாலிடேஸ் பேக்கேஜர் எல்லாமே இருக்காங்க. நம்ம இங்கேயே அவங்ககிட்ட பேசிட்டு ஒரு அட்வைஸ் வாங்கிட்டு இந்த மாதிரி இந்த கண்ட்ரி பிளான் பண்ணுறேன், எனக்கு எல்லாமே பிளான் பண்ணி கொடுங்கன்னா பிளான் பண்ணி கொடுக்குறதுக்கு இன்னைக்கு ஆள் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் பயப்படாமல் போகலாம். ஸோ இயர்லி ஒன்ஸு நல்லா trip பிளான் பண்ணுங்கள். ஈஸியாக வந்துட்டு உங்களுக்கு உலகத்தில் என்ன நடக்கு அப்படிங்கிறது தெரிய வரும். அதனால் எல்லாருமே இயர்லி ஒரு டூர் போங்க, ஹாப்பியாக இருங்க.